ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் வந்து ஆஸ் யூஷுவல் லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் ட்ரைவ் பண்ணிக்கிட்டே பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா சொல்லுங்கள். இல்லை எனக்கு டிரைவிங் விஷூஸ்லாம் வேணாம், ஜஸ்ட்டு கண்டென்ட் மட்டும் இருந்தால் போதும்னு நினைக்கிறவங்க கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எது மெஜாரிட்டியாக வருதுன்னு பார்த்து முடிவெடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து தமிழக ரேஷன் கடைகளை பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க தமிழக அரசு. நம்ம ரேஷன் கடைகளில் இந்த பருப்பும் அப்புறம் வந்து பாமாயிலுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கு. குடோன்ல இருந்து வர வேண்டிய பருப்பும் பாமாயிலும் வராமல் இருக்கு. எதனாலனா டெண்டர் வந்து முடிஞ்சிருக்கான், புதுசாக டெண்டர் வந்து இன்னும் கோராமல் இருக்காங்களாம், ஒப்பந்தமே ஆகாமல் இருக்கு. அதனால வந்து இந்த பருப்பும் பாமாயிலும் கிடைக்கிறதுல வந்து தாமதம் ஏற்பட்டிருக்கு. இது விஷயமா தமிழக அரசு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பருப்பு பாமாயில் கிடைப்பது வந்து உறுதி செய்யப்படும் சொல்றாங்க. மே மாசத்துக்கு இந்த பருப்பு பாமாயில் வழங்குவதற்காக நானூத்தி பத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பொருட்கள்லாம் கொள்முதல் செய்யப்பட்டிருக்கான். குறிப்பா இருபதாயிரம் டன் துவரம்பருப்பும் ரெண்டு கோடி பாமாயில் பாக்கெட்டுகளும் வாங்கி இருக்கிறதா தமிழக அரசு தரப்ப தெரிவிக்கிறாங்க. இந்த மாதம் இறுதிக்குள்ள கண்டிப்பா அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் இந்த பருப்பு பாமாயில் வந்து கண்டிப்பா வந்து சேரும் சொல்றாங்க. அடுத்த மேட்டர், நம்ம பள்ளி கல்வித்துறையை வந்து ஒரு முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்து விட்டுருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, டென்த்துலேயும் ப்ளஸ் டூ பப்ளிக் எக்ஸாமில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யார் ரிசல்ட் கொடுத்துருக்காங்களோ அந்த கவர்மெண்ட் ஸ்கூலோடைய தலைமை ஆசிரியர்களுக்கு சென்னையில் ஒரு பாராட்டு விழா கொண்டாட போகிறாங்க. பாராட்டு விழா நடத்தப்படும்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. டென்த்துலேயும் ப்ளஸ் டூ பப்ளிக் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்று கவர்மெண்ட் ஸ்கூலில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ரிசல்ட் கொடுத்துருக்காங்க. இதற்கு காரணமான தலைமை ஆசிரியர்களுக்கு விழா நடத்தப்படும்ட்டு பள்ளி கல்வித்துறை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழில் நூறுக்கு நூறு எடுத்த நாற்பத்தி மூணு மாணவர்களுக்கும் கௌரவிக்கப்படுவார்கள் அப்படின்னு பள்ளி கல்வித்துறையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் டென்த்து டுவெல்த்தில் வந்து யார் ரொம்பவே வந்து கம்மியான ரிசல்ட் கொடுத்துருக்காங்க, எந்த ஸ்கூல் வந்து கம்மியான ரிசல்ட் கொடுத்துருக்கோ அந்த ஸ்கூலுடைய பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும்ட்டு பள்ளி கல்வித்துறையை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட் கொடுத்த பள்ளி தலைமை ஆசிரியர்களாக கூட தேர்ச்சி விகிதம் குறைந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களாக கலந்துரையாடி கருத்துக்கள்லாம் பரிமாற்ற வேண்டும் சொல்றாங்க. தேர்ச்சி விகிதம் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இலக்கை எட்ட வழிவகை செய்ய வேண்டும்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து யார் யாரெல்லாம் நியூ இபி கனெக்ஷனுக்கு வந்து அப்ளை பண்றாங்களோ அப்ளை பண்ணி மூணு முதல் ஏழு நாட்களுக்குள்ள மின் இணைப்பை வழங்க வேண்டும்ட்டு அனைத்து தலைமை பொறியாளர்களுக்கு மின் வாரியம் உத்தரவு போட்டிருக்காங்களாம். அடுத்த விஷயம் வந்து நீங்கள் ஒரே டிக்கெட்டில் மூன்று வகையான பயணம் செய்யலாம். இது விஷயமா சென்னை மாநகராட்சி போக்குவரத்து கழகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான அப்டேட் கொடுத்துருக்காங்க. சென்னையில் எம்டிசி பஸ்ஸு, மெட்ரோ, அப்புறம் நார்மல் ட்ரெயின் இருக்குல்ல, ஸோ இது மூணுத்துலேயும் பார்த்தீங்கன்னா ஒரே டிக்கெட்டில் வந்து நீங்கள் பயணம் செய்யலாம். ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு கார்டு வந்து கொடுக்க போகிறாங்க. அதை நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அந்த டிக்கெட்டை யூஸ் பண்ணி சென்னையில் எல்லா அரசு பேருந்தாகட்டும், புறநகர ரயில்வே, அப்புறம் மெட்ரோ ரயில்வே என மூன்று வகையான பேருந்துகளை பயணம் செய்யலான்ட்டு சென்னை போக்குவரத்து கழகம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நடைமுறையானது பொதுமக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் அப்டேட் என்னென்னா, நம்ம பள்ளி கல்வித்துறை வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்காகட்டும், டீச்சர்ஸ்க்காகட்டும், பேரண்ட்ஸ்க்காகட்டும் நிறைய முக்கியமான விஷயம்லாம் இந்த கல்வியாண்டில் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு விஷயம் பார்த்தீங்கன்னா, அந்த வாட்ஸ்அப் ஒரு சேனல் ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த வாட்ஸ்அப் சேனலில் பள்ளிகள் சம்மந்தப்பட்ட எல்லா தகவலும் அஃபிஷியலாக அதுக்கப்புறம் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அந்த வாட்ஸ்அப் சேனல் மூலமாக பள்ளிகள் சம்மந்தப்பட்ட எல்லா அப்டேட்ஸும் வந்து உடனுக்குடன் தெரிஞ்சிக்க முடியும். கூடிய சீக்கிரமே இது நடைமுறைக்கு வரப்போகுது. அடுத்த விஷயம் வந்து பள்ளி கல்வித்துறையை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆப் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அந்த ஆப் பார்த்தீங்க எதுக்காக கேட்டிங்கன்னா, சப்போஸ் ஸ்கூலுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வரலன்னா பேரண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா மொபைல் மூலமாக ஒரு மெசேஜ் போகும். ஸோ அந்த ஆப் மூலமாக பார்த்தீங்கன்னா மெசேஜ் போகும்னு சொல்கிறாங்க. இதனால் ஸ்கூலுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கரெக்டாக வராங்களா இல்லையா, சப்போஸ் வரலன்னா பேரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு அலர்ட் போகும். ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸை வந்து ஈஸியாக மானிட்டர் பண்ண முடியும் சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், ரயிலில் தனியாக பயணிக்கக்கூடிய பெண்களுக்கான இந்திய ரயில்வே பார்த்தீங்கன்னா ஒரு புது வசதியை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ரயிலில் பயணிக்கக்கூடிய பெண்களுக்காக இந்திய ரயில்வே பல சிறப்பு விதிகள்லாம் நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. தனியாக பயணிக்கும் ஒற்றை பெண்களுடைய நலனை கருத்தில் கொண்டு இந்த புதிய விதியை வந்து ரயில்வே நிர்வாகம் அனௌன்ஸ் பண்ணிக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க. நம்ம இந்திய ரயில்வே சட்டத்தின் நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது பிரிவின்படி பார்த்தீங்கன்னா, பயண சீட்டு அல்லது அனுமதி சீட்டு இல்லாவிட்டாலும் நைட் டைம்ல தனியாக பயணிக்கும் பெண்கள்லாம் ரயிலை விட்டு இறங்குவதற்கு டிடிஇக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அபராதம் கட்ட பணம் இல்லாவிட்டாலும் பயணத்தை தொடரலாம் அப்படின்னு கூறப்பட்டிருக்கு. இந்த பதிவு மூலமா நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் தானே இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.